அந்தணர் அப்படின்னு சொல்கிறோம் நம்ம, அந்தணர்னு சொல்கிறோமே, அந்த வார்த்தையெல்லாம் உண்டு. அதில் யாரும் அதை மா மாற்ற முடியாது. அந்தணர் என்போர் அறவோர் மற்ற எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டு ஒழுகலான். செந்தழல் போல ஆனால் தன்மை குளிர்ச்சி. பிராமணன் ஒரு நெருப்பு சொல்லுவா, பெரியவாளே சொல்லுவா, உன்னுடைய கையே நெருப்புடா, உன்னுடைய கை நெருப்பு. ஆசீர்வாதம் பண்ணுற போது இடக்கையால் ஆசீர்வாதம் பண்ணுங்க பெரியவான்னு சில பேர் கேட்டுப்பாளாம். ஏன்னா வலது கை நெருப்பான், இடது கை தன்மையான், வலது கை நெருப்பான். இதெல்லாம் சொல்கிற பிராமணாளுக்கு பொறப்புலையே உண்டுங்கிறான். பிச்சை எடுத்தால் கூட உண்டு, இல்லை பிச்சை எடுக்க மாட்டான். ஆனால் பிச்சை எடுக்கிறது அவனுடைய தொழில் தான். அது அதுதான் சொல்கிறாள், உஞ்சவிருத்தி, உ உதிர்ந்ததை உணவாக கொண்டவன் அர்த்தம். உணவுக்காக அலையாதவன் உதிர்ந்ததை உணவாக, உழுதி உதிர்ந்த பழம், உதிர்ந்த செம்பருத்தி பூ கூட சாப்பிடலாம். அப்போ அந்தணர் என்போர் அறவோர் மற்ற உயிர்க்கும் செந்தன்மை, தன்மைனா குளிர்ச்சி, செம்மைனா வெப்பம், செந்தன்மை பூண்டு ஒழுகலான்னு திருவள்ளுவர் சொல்கிறார். இதை தான் திருவள்ளுவர் சொல்கிறார் ஞானசம்பந்தர். தேவரும் அமரர்களும் திசைகள் மேலுள்ள திக்பாலகர், தேவரும் அமரர்களும் திசைகள் மேலுள்ள தெய்வமும் மற்ற யாவரும் அறியொணாத வகை அமைதியால் தழல் உருவினான். அமைதியால் தழல் உருவினான். அப்போ அமைதிங்கிற குளிர்ந்த நாயகின்னு சொல்கிறோம். அந்த குளிர்ந்த தன்மையும் செந்தழலாகிய தன்மையும் சேர்ந்து எப்படி பொருந்தும்? சேர்ந்து பொருந்திய இடம். இன்னொன்று, அந்த பேரமைதி எல்லாவற்றையும் உள்ளதை உள்ளபடி உள்ளவாறே உணர்கிறது, உடனடியாக செயல்படுகிறது. அதில் தான் ரொம்ப ரொம்ப நமக்கு சந்தோஷம். நமக்கு அந்த பேரமைதியை விவரிக்க முடியாதுன்னா சொற்கள், எந்த சொற்களும் அடங்காது, எந்த சொற்களும் போதாது. அது தேவரத்திலே வருது. எந்த சொற்களும் அடங்காது, எந்த சொற்களும் போதாது. அமைதியால் தழல் உருவினார். தேவரும் மூவரும் இவர் என்னவும், முதல்வரும் இவர் என்னவும், மேவரும் பொருள் ஆகினார் மேயது இளநகரது. இந்த பாட்டை மட்டும் எழுதி வச்சிருந்து இந்த பாட்டை மட்டுமே சொன்னாலே ஓரளவு விளங்காத அந்த அமைதி, பேரமைதி, பிரம்ம ஞானத்தை ஓரளவு விளங்கி கொள்வதற்கு இந்த வார்த்தைகள் உதவும். ம்.